நீ வருகையிலும் ஆசீர்வ
நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் எப்படி இருப்பாய்?
போகையிலும் ஆசீர் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய்.
சிலர் போறப்ப ஆசீர்வாதமா இருப்பாங்க, வர்றப்ப ஆசீர்வாதமா இருக்க மாட்டாங்க. என்ன பாஸ்டர் சொல்றீங்கன்றீங்களா? போறப்ப கையில பத்தாயிரம் ரூபாயோட போயிட்டு வர்றப்ப நூறு ரூபாயோட வருவாங்க. ஏன்னா போறப்ப நிறைய எடுத்துட்டு போறோம், எல்லாமே என்ன ஆயிருது? இங்க சொல்றாரு, நீ வர்றப்பையும் ஆசீர்வாதமா இருப்ப, போறப்பையும் ஆசீர்வாதமா இருப்ப. உன் ஆசீர்வாதம் உன் மேல இருக்குது, குறையாதுன்றாரு. நீ வரும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, போகும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப. உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி என்ன பண்ணுவாரா?
முறியடிக்கப்படும் ஒப்பு கொடுப்பார்.
ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராய் புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக என்ன ஆவார்கள்?
ஓடிப்போவார்கள்.
ஆமா, பிசாசு வர்றான்னு நீங்க பயந்து ஓடக்கூடாது, உங்களை பார்த்து அவன் ஓடணுமா ஏழு வழியா? ஆண்டவருடைய சி இதெல்லாம் வந்து நீங்க அப்படியே ஆஹ், திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அப்படி போயிடணும். ஆண்டவர் மனசுல இப்படிலாம் இருக்குது, என் பையனுக்கு மாத்திரம் எதிராக எவனாவது வரட்டும், ஏழு வழியா அவன் ஓடணும், அவன் நெருங்கிடக்கூடாது, அவன் பக்கத்துல வரக்கூடாது. எத்தனை பேர் வந்தாலும் ஒரு வழியா அவன் பிளானை போட்டு வரலாம், ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் அவன் ஏழு வழியா தெரிச்சு ஓடுற மாதிரி கர்த்தர் உன்னை ஆசீர்வாதமா வச்சிருப்பார். உன் சத்துரு உன் மேல கைய போட முடியாது. இது ஒரு பிளெஸ்ஸிங்கிறாரு, இது ஒரு ஆசீர்வாதம், இது ஒரு ஆசீர்வாதம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், அது ரிட்டர்ன் ஆகுன்றாரு. ரிட்டர்ன் ஆகும். ஏழு வழியா என்ன பண்ணுவான்? ஓடி போவார்கள். இப்ப சொல்லப்படுற ஆசீர்வாதம்லாம் உன்மேல் வந்து பலிக்கும், உன்மேல் வந்து பலிக்கும். அடுத்த வசனம், கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்.
ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலேயே உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென். உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு என்னத்தை கட்டளையிடுவாராம்? ஓ my God, ஆண்டவர் கட்டளையிட்டா முடிஞ்சுன்றேன் நான், அவ்வளவுதான். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட அப்படியே ஆசீர்வாதம் நிற்கும். அவர் ஆசீர்வாதத்தை எங்க கட்டளையிடுறாராம்? உன் கை பிரயாசத்துல கட்டளையிடுற கட்டளையிடுறாரு, உன் களஞ்சியத்தில் கட்டளையிடுகிறார். கையின் பிரயாசம்னா நீங்க செய்யற வேலை, களஞ்சியம்னா உங்க சேவிங்ஸ். ஆண்டவர் எங்கெல்லாம் பிளஸ் ஆகணும்னு நினைக்கிறாருன்னா, உன் வேலை பிளஸ் ஆனா மாத்திரம் பத்தாது, உன்னுடைய சேவிங்ஸ் பிளஸ் ஆகணும், உன் களஞ்சியம் நிரம்பி வழியணும். இயேசுவின் நாமத்துல என்கிட்ட வாங்குறதெல்லாம் ஓட்ட பாக்கெட்ல போற மாதிரி போயிட்டே இருக்கா, உங்க களஞ்சியெல்லாம் இயேசுவின் நாமத்துல நிரம்புவதா? உன்னுடைய சேவிங்ஸ் நிரம்பி வழியட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் களஞ்சியத்தின் மேல் இருக்கிறது, களஞ்சியத்தின் மேல். God bless you brother. கர்த்தருடைய ஆசீர்வாதம் கைகளின் பிரயாசத்துல மாத்திரம் இல்ல, களஞ்சியத்திலே நான் கட்டளையிடுகிறேன் என்று சொல்லுகிறார். உன்னுடைய களஞ்சியத்துல என் ஆசீர்வாதத்தை நான் பேசுறேன், என் ஆசீர்வாதத்தை உன் களஞ்சியத்துல பேசுறேன். பாருங்க, இது வரைக்கும் சேவிங்ஸ் ஒன்னே என் வாழ்க்கையில் இல்லைன்னு சொல்றவங்களா ரெடியாக சேவிங்ஸுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் என்ன பண்ணுங்க, களஞ்சியமே இல்லைன்னா எப்படி ஆசீர்வதிப்பாரு? இயேசு நாமத்துல ஒரு களஞ்சியம் இருக்கட்டும், ஒரு லாக்கர் வரட்டும் வீட்டுக்கு. பேங்க்ல போய் லாக்கர்ல வைக்கிறவங்களாம் வீட்டுக்கு லாக்கர் வர்ற வர்ற அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. களஞ்சியத்துல நான் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுறேன். ஸ்டோர் ஹவுஸ், களஞ்சியம்னா ஸ்டோர் ஹவுஸ், விளைச்சலம் கொண்டு வந்து சேர்த்து வைக்க. பிரதர் செலவுக்கே பத்தல, எங்க போய் சேர்த்து வைக்கிறது? நான் சொல்றேன், கர்த்தர் ஆசீர்வதிச்சா சேர்த்து வைக்கிறதுக்கு இடம் தேவைப்படும். சேர்த்து வைக்கிறதுக்கு இடம் தேவைப்படும். You will need a store house. உங்களுக்கு தேவைப்படும்.